நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். மன்னர் பிரான் எதிர் வண்ணான் உடல் உவர் ஊறிய நிற்று அன்ன பிரான் தமர் போல வருதலும் தாழ்வணங்க என்ன பிரான் அடிவண்ணான் என அடிச்சேரல் என்னும் தென்னர் பிரான் கழற்று அறிவோன் என்னும் சேரலனே. ஏ ஏ. சேரநாடு மலைநாடு என்றும் வழங்கப்படுவது. அதை குறிப்பிடும் பொழுது யானைகள் அங்கு மிகுதியாக இருப்பதால் அதை வேழம் உடைய நாடு, வேழம் உடைத்து என்று சொல்வார்கள். அக்காலம் முதல் இக்காலம் வரையில் அது வேழம் மிகுந்த நாடாகத்தான் காணப்படுகிறது. தவிரவும் அதை ஒரு சிவபூமியாகவே ஆன்மீக பெருமக்கள் கருதுவர். காரணம், பரசுராமர் அந்த மலைநாட்டில் பல இடங்களில் சிவப்பிரதிஷ்டை செய்து சிவபூஜை செய்து வழிபட்டு பேறு பெற்றிருக்கிறார். ஆகவே அதை பரசுராம கஷேத்திரம் என்றும் குறிப்பிடுவது உண்டு. அது ஒரு தொன்மையான ஒரு பிரதேசம். சங்க காலத்திலேயே பல சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள் ஆண்ட பகுதி. பழம்பதி என்றே அதை சேக்கிழார் பெருமான் தனது திருத்தொண்டர் புராணத்தில் குறிப்பிடுகின்றார்.
அங்கு உள்ள திருவஞ்சைக்களம் என்ற நகரை பற்றி குறிப்பிடும் பொழுது சேரர்கள் ஆட்சி புரியக்கூடிய இடமாக அதனை குறிப்பிடுகின்றார். செங்கோல் பிறழாது ஆட்சி செய்தவர்கள் அந்த சேர மன்னர்கள். அது இந்த கொடுங்கோளூர் என்ற இடத்திற்கு அருகாமையில் உள்ளது. அந்த அரசர்களை சொல்லும் இடத்தில் அவர்களுடைய கொடைத்தன்மைதான் நினைவுக்கு வருகிறது. இதை சங்ககால நூல்களில் பல இடங்களில் காண்கின்றோம். வீரமும் மிகுந்த அந்த மன்னர்கள் மனத்தில் ஈரமும் கொண்டு விளங்கினார்கள். சிவபெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருவஞ்சைக்களத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சேர அரசர்கள் பலர். அவர்களுடைய பெரிய தலைநகரமாக கருதப்படுவது இந்த கொடுங்கோளூர் பகுதி. அதை தொன்மையான நாடு என்று ஏன் சொன்னார் என்றால், ஒரு கால் பரசுராமர் காலம் தொட்டே இது அவ்வாறு மேன்மையுற்று விளங்கியது. திருமகள் வீற்றிருந்த ஒரு இடம் என்று இதை பெருமைப்படுத்தி ஆரம்பத்தில் சேக்கிழார் சுவாமிகள் பெரிய புராணத்தில் குறிப்பிடுகின்றார். இங்கு எழக்கூடிய ஒலிகளை எல்லாம் குறிப்பிடும் இடத்தில் அது கடல் பகுதி, கடல் சார்ந்த பகுதி. கடலினுடைய ஓசை இரவும் பகலும் கேட்டுக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த கடலினுடைய ஓசையை விழுங்குவது போல அங்கு பல ஒலிகள் எழுகின்றனவாம். காலையிலேயே வேதத்தின் ஒலி கேட்கிறது. யானை கன்றுகள் பிளிரிக்கொண்டு செல்வதை கேட்கின்றோம். அருகாமையில் உள்ள சோலைகளில் கருப்பஞ்சாலைகள் இருக்கின்றன. அவற்றிலிருந்து எழக்கூடிய ஒரு ஒலி கேட்கிறது. அந்த சோலைகளில் வண்டுகள் ரீங்காரம் செய்வதால் அந்த ரீங்காரத்தின் ஒலியும் அதனோடு ஒலிக்கின்றது.
யாழ் பயிலக்கூடிய அரங்குகள் அங்கு நிறைய காணப்படுகின்றன. பாடல், ஆடல் ஆகவே மிகுந்து இருந்தபடியால் யாழும் அதனோடு ஒலிக்கின்றது. இவ்வாறு பல ஒலிகள் அங்கு மிகுந்து காணப்படுவதால் வேலை ஒலியை விழுங்கி எழ விளங்கி ஓங்கும் வியப்பினதால் அனைவரும் வியப்புறுமாறு அந்த ஒலிகள் எழுகின்றன. கடல் ஒலியே ஆரவாரமே இல்லாமல் செய்துவிட்டதே இந்த ஒலிகள் என்று வியப்புறும் வண்ணம் அங்கு அந்த நகரம் பொலிந்து விளங்கியது என்று பெரிய புராணம் நமக்கு அறிவிக்கின்றது. அதற்கு ஒலியை மாத்திரம் சொல்ல வராமல் அங்கு இருப்போருடைய குணநலன்களையும் சேர்த்து சொல்லும் பொழுது அறம் மிக்கவர்களாகத்தான் அவர்கள் விளங்கினார்களாம். அறங்களை ஓதுவோர்கள், அற வழிப்படி நடப்பவர்கள், சைவத்தினுடைய மெய்மையை விளக்குபவர்கள், அப்படி ஒவ்வொரு மடங்களெல்லாம் அங்கு விளங்குகின்றனவாம். அவையெல்லாம் ஒரு நிதியம் போலத்தான் காணப்பட்டது. ஒன்றொன்றும் ஒரு பொக்கிஷம். அதனால் இந்த வையகம் பெறக்கூடிய ஒரு நன்மையை கருதும் இடத்தில் அவை நிதியம் என்று குறிப்பிடுவதில் எந்த விதமான ஆச்சரியமும் இல்லைதான். அப்படி இந்த வேத நெறி முறை பிழறாது இருக்க காரணம் அதை ஓதுபவர்களுடைய ஒழுக்கம்தான். ஒழுக்கம் தலை நின்ற என்கிறார். அந்த வேத நெறிப்படி ஒழுகுவதால் நான்கு வருணங்களும் நான்கு ஜாதிகளும் நிலை தழைக்கும் வண்ணம் எந்த குறையும் இல்லாதவாறு அவை தழைத்து ஓங்கினவாம். இந்த மகோதை என்றும் அதனை சொல்வார்கள். உலகத்தவர்கள் அதை கோதை என்றும் சுருக்கி கூப்பிடுவார்கள் போல இருக்கிறது. கோதை அரசர் மகோதை என குலவு பெயர் உடைத்து உரையில் என்று பெரிய புராணத்தில் வருகிறது. மகோதை கடல் அங்கரையில், கடல் கரையில் வழங்குவது. கடலங்கரை மேல் மகோதை என்று அடியார் பொழில் அஞ்சை களத்து அப்பனே என்று சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய வாக்கு.
அந்த அரசர்கள், சேர மன்னர்கள் அறம் தவறாது செங்கோல் தவறாது ஆண்டமையால் கலியின் கொடுமைகள் அங்கு காணப்படுவதில்லை. கலி நீக்கி அறம் கொள். அறம் இருந்தால்தான் அந்த கலி புருஷன் அருகில் வரமாட்டான். அதோடு சேக்கிழார் மற்றொன்றையும் இணைக்கிறார். கலி நீக்கி அறம் கொள் சைவம் திறந்து சைவத்திறம் தழைப்ப என்கிறார். சைவத்தினுடைய திறம் ஓங்கும்படியாக அந்த மன்னர்கள் அறவழி நின்று ஆண்டார்களாம். அதைத்தான் கலி நீக்கி அறம் கொள் சைவம் சைவத்திறம் தழைப்ப. வேதநெறி தழைத்து ஓங்க என்றார் ஞானசம்பந்தர் திருவாதாரத்தின் பொழுது. அதை தழைக்க வேண்டும், பிற்காலத்திலும் தழைத்து ஓங்க வேண்டும், மேன்மேல் வளர வேண்டும். இன்றிருந்து நாளைக்கு மறைந்து விடக்கூடாது. அப்பொழுதுதான் அதை தழைத்தல் என்று சொல்கிறோம். வாழையடி வாழையாக அவை தழைக்க வேண்டும். சேரர் குலம் அதை தவறாது செய்து வந்தது. அந்த சேரர் குலம் செய்த தவம், இந்த உலகமே செய்த தவம், சைவம் செய்த தவம். அந்த சேர மன்னன்பால் அங்கிருந்த பொழுதிருந்த சேர்மானுடைய மகனாக அரண் அருளால் பிறந்தார் பெருமாக்கோதையார் என்கிறார். சிவன் அருளால் இந்த பெருமாக்கோதையார் என்று இயற்பெயர் கொண்ட சேர்மான் பெருமாள் நாயனார் திருவாதாரம் செய்தார் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். சிவனரியில் உலகம் ஓங்க வேண்டும், சைவம் தழைக்க வேண்டும் என்பதற்காகவே இவர் திருவாதாரம் செய்தாராம். பெருமாக்கோதையார் என்பது இந்த சேர மன்னர்களுடைய மரபு பெயராக கொள்ளத்தக்கது. இந்த மாநகரம், மகோதை மாநகரம், இவர் திருவதாரம் செய்ததை கேள்விப்பட்டவுடன் விழாக்கோலம் கொண்டதாம். அவர்கள் நெய்யாடல் விழா என்று ஒன்று எடுப்பார்கள். அந்த நெய்யாடல் நெய்யணி விழா என்றெல்லாம் சொல்வது உண்டு.
இதை மற்றொரு இடத்தில் பெரியபுராணம் திருமலி நெய்யாடல் விழா செங்காட்டங்குடி எடுப்ப என்று குறிப்பிடுகிறது. இவையெல்லாம் எடுத்தவுடன் மங்கள ஒலிகள் அங்கு கேட்கின்றன. அதை மங்கள ஒலி இந்த விசும்பை தொடும் அளவுக்கு அதிர்கிறது அந்த ஒலி. எந்த இடத்தில் பார்த்தாலும் மக்கள் மகிழ்ச்சியோடு விளங்கினார்கள். எவ்வுயிரும் பெருகும் மகிழ்ச்சி பிறங்கினவால் என்கிறார். எல்லா உயிரினங்களும் அந்த சேரமானுடைய திருவவதாரத்தை கேள்விப்பட்டவுடன் மகிழ்ச்சியோடு விளங்கினார்களாம். இந்த மண்ணின் மேல் சைவநெறி தழைக்க வேண்டும், வாழ வேண்டும், வளர வேண்டும் என்றெல்லாம் அந்த திருவருள் அதற்கு துணை புரிகிறது. ஆகவேதான் அறனருளால் பிறந்தார் பெருமா கோதையார் என்றார் சேக்கிழார். இவற்றிற்கெல்லாம் மூல காரணம் இறைவனுடைய திருக்குறிப்பு. பெருமான் மனம் பற்றினால் ஒழிய இவையெல்லாம் நடக்கப் போவதில்லை. இந்த உலகம் உய்ய வேண்டும் என்று அவன் கருத வேண்டும். அப்பொழுதுதான் அந்த திருவவதாரம் நடைபெறும், நடைபெற்று விட்டது. அதனால்தான் பெருகும் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை சாதாரண மகிழ்ச்சியாக எப்படி சொல்ல முடியும்? இந்த மகிழ்ச்சி மேன்மேலும் வளர்ந்து ஓங்குகிறது மக்களிடையே. அங்கு இருப்பவர்களோ இறைவனுடைய கழலையே பேணுபவர்கள். சைவத்தின் மீது அளவற்ற பக்தி பூண்டு விளங்குபவர்கள். அரசர்களும் அப்படியே அரசு உரிமை பெற்றுவிட்டோம் என்பதற்காக அரணை மறக்கவில்லை. திருவஞ்சைக்களத்தில் அந்த அரனுக்கு திருத்தொண்டு செய்வது ஒன்றே தனது கடமையாக கருதினார்கள். ஏனென்றால் இந்த அரசு உரிமை என்பது நிலையானதல்ல என்பதை முற்றிலும் உணர்ந்தவர்களாக அந்த அரசர்கள் விளங்கினார்கள்.
விடியல் காலத்திலேயே எழுந்து அருகாமையில் உள்ள புனலில் நீரில் ஆடி மூழ்கி திருவண்ணீற்றை பூசிக்கொண்டு திரு நந்தவனத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மலர்களை கொய்து வந்து மாலையாகச் சாத்தி திருமஞ்சனம் செய்து திருக்கோவிலுக்கு திரு அலகு இட்டு மெழுக்கும் இட்டு அப்படியெல்லாம் தொண்டு செய்பவர்கள். திருப்பணிகள் பல செய்து வந்தார்கள். அதை மாத்திரமல்லாமல் இறைவனுடைய சன்னதியில் திருப்பாடல்களை எல்லாம் திருப்பாட்டை பொறுமையான மனத்தோடு நெறி பிழறாமல் நியமம் பிழறாமல் ஓதி பணிந்து வந்தார்களாம். இந்த அரசர்களும் அப்படித்தான், மக்களும் அப்படித்தான். அப்பொழுது இருந்த சேர மன்னன் செங்கோல் பொறையன் என்ற பெயரோடு விளங்கினான். அவனுடைய கொடையையும் சேக்கிழார் குறிப்பிடும் பொழுது, காரின் மலிந்த கொடை நிழல் மேல் கலிக்கும் கொற்ற கொடை நிழல் கீழ் தாரின் மலிந்த புயத்து அரசன் தரணி நீத்து தவம் சேர்ந்தான் என்கிறார். கொடை எதை உதாரணமாக அவனுடைய கொடைக்கு இணையாக எதை சொல்வது? கார் கொண்ட கொடைக்கழலிட்டு அறிவார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமாள் நாயனாரை குறிப்பிட்டார் திருத்தொண்ட தொகையில். இந்த கார் என்பது மேகம். மேகம் மழை பொழிந்து நமக்கு அருட்கொடையாக நீரை தருகிறது. அந்த மழை இல்லையே இந்த வையகமும் இல்லை. அதனால் வான் சிறப்பு என்றார் திருவள்ளுவரும். இந்த வானம் பொழியவில்லை என்றால் எதுவுமே நடைபெறாது, மண்ணுயிர்கள் வாழ மாட்டார். ஆகவே இந்த கொடையும் அப்படித்தானாம். வேண்டும் அளவுக்கு வாரி வாரி கொடுக்கிறதல்லவா அந்த மழை மேகங்கள், அதே போல வாரி வாரி கொடுப்பவர்கள் அந்த சேர மன்னர்கள். அவ்வாறு இந்த தரணியில் வையகத்தில் செங்கோலை ஏந்தியவர்களாக கொற்றக்குடை கீழ் அமர்ந்து கொண்டு அந்த சேர மன்னன் செங்கோற்புரையன் ஆட்சி செய்து வந்தான். அவன் தன்னுடைய முதுமை காலத்தில், அதாவது தனக்கு என்று ஒரு புதல்வன் அவதரித்து விட்டான். இனி அவனை ஆளாக்குவதுதான் நம் கடமை. பிறகு நமக்கு இந்த அரசுரிமையில் வேலை இல்லை. நாம் தவம் செய்து கொண்டு முக்தி பெறும் நிலையை அடைவோம், அதுவே சிறந்தது என்று தீர்மானித்தானாம். அவ்வாறு இந்த அரசர்கள் தங்களுடைய அடுத்த வாரிசுகளை அதே சிவநெறிக்கு தயார் செய்துவிட்டு பிறகு தவம் செய்ய போய்விடுவார்கள். இதில் பல புராணங்களில் நாம் காண்கின்றோம். பிறகு இந்த அமைச்சர்கள் என்ன செய்வார்கள் என்றால், இந்த இளவரசனை அதே மரபுக்கு ஏற்ற வண்ணம் அந்த அரியாசனத்தில் அமர்த்தி ஆட்சி செய்ய வேண்டி அவர்கள் முடிவெடுப்பார்கள். அதே போல்தான் திருவஞ்சிக்களத்திலும் நடைபெற்றது. அது மரபு வழிப்படி நடைபெறுவது, நாம ஒரு முடிவெடுக்க முடியாது. அப்படி இந்த மந்திரிகள், அமைச்சர்கள் அந்த செங்கோல் செலுத்துவதற்கான உரிமை உடையவர்கள் யாரோ அந்த இளவரசனோ அவனை தயார் செய்வார்கள். அதுதான் அங்கு நடைபெறுவது. அதே போல இந்த இளவரசனை தயார் செய்வது என்று தீர்மானித்த பிறகு முதல்வர் அருளில், இறைவன் அருளினால் இவை யாவும் நடைபெற்று வருவது அந்த மரபை நிலைநிறுத்தியவனே அந்த பெருமான் தான். அதன்படி நடைபெறுவதில் எந்த விதமான வியப்பும் இல்லைதான். அதைத்தான் அவர்களும் துதித்த வண்ணம் சொன்னார்கள். மரபு வழிப்படி இறைவனுடைய திருவருளினால் இந்த சேர நாட்டு ஆட்சியுரிமை தங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று அறிவிப்பார்கள். அதே தான் செய்தார்களாம்.
அதை அரசு அளித்தல் என்று சொல்வார்கள். இதை முறையாக அந்த அமைச்சர் குழுவினர் செய்து வந்தார்கள். இவ்வாறு செய்யும் பொழுது சிலர் நினைக்கலாம், அவர்கள் செய்து வந்த சிவத்தொண்டுக்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டு விடுமோ என்று. ஆனால் அதை இடையூறு வராத வண்ணம் அந்த தொண்டையை செய்து வந்தார்கள் அந்த சேர மன்னர்கள். அதுக்கு காரணம் இறைவனுடைய திருவுருள் நிரம்ப பெற்றதனால் அந்த கவலைக்கே இடமில்லை. பிறகு அதற்கான ஒரு உரிய நாளில் மங்களங்கள் எல்லாம் செய்துவிட்டு இந்த இளவரசராகிய சேர்மான் பெருமாள் நாயனாராக ஆகப் போகிறவர். அந்த நாயனாருக்கு முடிசூற்று விழாவை நடத்தினார்கள். அவர் தர்ம நிலை வழுவாது இந்த புவியை தாங்கக்கூடியவர் முடியையும் தாங்கினாராம். அவ்வாறு அரசுரிமை பூண்டார் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். பிறகு அவர் என்ன செய்தார்? முதல் வேலையாக திருவஞ்சிக்களத்தில் உள்ள பெருமானுடைய கோயிலை வலம் கொண்டு முன் தாழ்ந்து வணங்கினாராம். அப்பொழுது யானை மேல் செல்வது வழக்கம். கொற்றக்குடையும் சாமரையும் அருகில் இருப்பவர்கள் தாங்கி வருவார்கள். அந்த ஆலயத்தை வலம் வந்துவிட்டு வெளியில் வரும்பொழுது அந்த நகர வலம் வருகிறார். அப்பொழுது உவர்ந்த மண்ணை கொண்ட ஒரு மூட்டை, பொதி மூட்டை, அதனை சுமந்து கொண்டு ஒரு வண்ணான் ஒருவன் எதிரில் வர கண்டாராம். உவரின் பொதி சுமந்தோர் வண்ணான் முன்னே வர கண்டார். அது சிலர் சொல்வார்கள் நல்ல நிமித்தம் என்று கூட, நல்ல சகுனம் என்று கூட சொல்வார்கள்.
அப்பொழுது மழை பெய்து விட்டபடியால் அதில் இந்த உவர் ஊறி விட்டது. ஊறி இவருடைய மேனியெல்லாம், இந்த வண்ணானுடைய மேனியெல்லாம் வெளுத்தபடி ஆகிவிட்டது, வெள்ளை வெள்ளையேர் என்று ஆகிவிட்டது. அந்த மேனி வெளுத்த வடிவினை கொண்ட அந்த வண்ணானை கண்டார் நமது சேரமான். அதை எவ்வாறு அவர் நோக்கினார் என்றால், அடியார் வேடம் என்று நினைத்தாராம். மானேந்திய கரத்தை உடைய பெருமானுடைய அடியார் இவர் என்று உணர்ந்தார். யானையிலிருந்து இறங்கினார் கீழே. வேகமாக சென்று பெருகும் காதலினால் விரைந்து சென்று கை தொழுதார். அந்த வண்ணானை தொழுதாராம். அடியார் வருகிறாரே என்று யானையிலிருந்து இறங்கி தான் மன்னன் என்பதையெல்லாம் ஒரு பொருட்டாக கருதாமல் அடியார் வேடமே உயர்ந்தது என்று எண்ணியவராக அந்த வண்ணானிடத்தில் சென்று வணங்கினாராம் சேரமான். அதை கண்டு நடுங்கி விட்டான் அந்த வண்ணான். மன்னர் நம்மை வணங்குவதா? சிந்தை கலங்கி விட்டார். தானும் வணங்கினானாம். வணங்கி, அடியேனோ அடி வண்ணான் என்று சொன்னாராம். சேரர் பிரான் உடனே அடிச்சேரன் நான் என்று அதற்கு பதில் சொன்னாராம். திருநீற்றினுடைய வேடத்தை எவ்வளவு உயர்ந்தது என்பதை எனக்கு நினைப்பித்தீர். எனக்கு நினைவு வரும்படியாக செய்த உமக்கு நான் என்ன கைமாறு செய்ய முடியும்? வருந்த வேண்டாம், நீங்கள் இங்கிருந்து செல்லலாம் என்று விடை கொடுத்தாராம் சேர மன்னன். அதை கண்டு அங்கிருந்த அமைச்சர்கள் எல்லாம் மெய்சிலிர்த்து போய்விட்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு சிவபக்தியா நமக்கெல்லாம் எப்பொழுது வரப்போகிறது? இந்த கதையை படித்த பிறகாவது அந்த எதிரில் ஒரு வண்ணான் வந்தால் நாம் வணங்குவோமா? இதை நாம் ஒவ்வொருவரும் கேட்டு பார்க்க வேண்டும். சேரமான் பெருமாள் நாயனார் எங்கே, நாம் எங்கே? அதனால பாதாளத்தில் அல்லவா நாம் இருக்கிறோம். அந்த பக்திக்கு இணை ஏது?
அப்படி அமைச்சர்கள் எல்லாம் திகைத்து நின்றார்கள். தலையின் மீது கையை கூப்பிக்கொண்டு அஞ்சலி செய்தார்கள். யானை மீது ஏறி அந்த ஊர் வலம் கொண்டார். பிறகு தனது அரண்மனை வாயிலுக்கு சென்று மங்கள வாத்தியங்கள் முழங்க உள்ளே சென்றார் என்று பெரிய புராணம் இங்கு குறிப்பிடுகின்றது. பல அரசர்கள் எல்லாம் மலர் தூவி அவரை போற்றுகின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு செங்கோல் செலுத்தி வந்தவர் அந்த சேர்மான் பெருமாள் நாயனார் என்பதை இங்கு சேக்கிழார் சுவாமிகள் நமக்கு அறிவிக்கின்றார். நம பார்வதி பதையே ஹர மகாதேவா. என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, என் தில்லை மன்றில் உள்ளாடி போற்றி, என்றனக்கு ஆறுமுதமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி.